அனைவருக்கும் வணக்கம். தொகைநிலை தொடர்கள். தொகை அப்படின்னாவே உள்ளுக்குள்ளே சொல்ல பிரித்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு பொருள் அடங்கி இருக்கும், அதுக்கு பேர் தான் தொகை. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை அப்படின்னு தொகைநிலை தொடர் ஆறு சொல்லலாம். முதல் வேற்றுமை. வேற்றுமை அப்படின்னாவே வேறுபடுத்தி காட்டுவதற்கு பேர் வேற்றுமை. வேலூர் சென்றார், இது வேற்றுப்படுத்துது. வேலூரை வேலூருங்கிறது வேலூரில் உள்ள அந்த ஊருக்கு போனாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ வேற்றுமையை பொறுத்த வரைக்கும் ஐயால் கு இன்னது கண் அப்படின்னு வேற்றுமை உருபு சேர்ந்து வரும். வேலூருக்கு சென்றான் அப்படின்னு கூங்கிற உருபு அந்த இடத்துல சேர்ந்து வந்திருக்கிறது. அப்போ அது மறைந்து வந்தது, அதனால் அது வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் வினைத்தொகை, வீசு தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல், வீசிய தென்றல் அப்படின்னு அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்க முக்காலங்களையும் குறித்து வந்ததனால் அது வினைத்தொகை. பண்புத்தொகை, கரும் பலகை, கருமை கூட்டல் பலகை. அப்போ கருமை என்பது அதனுடைய பண்பை குறிக்கிறது, அதனால் இது பண்புத்தொகை. ஓமைத்தொகை, மலர்கை, மலர் போன்ற கை அப்படின்னு இந்த ஓமை பொருளை உள்ளே வச்சு கொடுத்துரு கொடுத்துருக்குறாங்க, அதனால் உவமைத்தொகை. உம்மைத்தொகை, நீ நான், நீயும் நானும், உம்மிக்குது உள்ளே மறைஞ்சிருக்கிறது, அதனால் இது உம்மைத்தொகை. அன்மொழித்தொகை, சிவப்பு நிறத்தால் ஆன சட்டையை பேசி சட்டையை பேசினான், சிவப்பு சட்டை பேசினான் அப்படின்னு சொல்லாமல் சிவப்பு நிறத்தாலான சட்டையை அணிந்திருக்கின்ற நபர் பேசினான். இது போன்ற எல்லா நிலைகளிலும் ஒரு அன்மொழித்தொகை, இந்த ஐந்திலும் இல்லாத ஒன்று சொல்லப்படுவது அன்மொழித்தொகையாகும். இதுபோல் தொகைநிலை தொடர் ஆறு நிலைகளில் இடம்பெற்று வரும். தொகைநிலை தொடர் எத்தனை வகைன்னு கேட்கலாம், அது ஆறு வகைப்படும். நன்றி.